பந்தலூர் பாரிஸ் ஹாலில் குழந்தை திருமணம் தடுப்பு குறித்த கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட சமூக நல அலுவலகம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு மாவட்ட சமூக நல அலுவலர் பிரவீனாதேவி தலைமை தாங்கி பேசினார். அவர் பேசும்பொழுது, குழந்தைகள் திருமணம் தடுக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. திருமணங்கள் பெரும்பாலும் கோவில்கள், சர்ச்சுகள், ஜமாத்துக்களில் நடைபெறும். இதுபோன்று திருமணம் நடைபெற உள்ள போது திருமணமாக போகும் மணமகளுக்கு 18 வயது நிறைவடைந்து இருக்க வேண்டும். மணமகனுக்கு 20 வயது நிரம்பி இருக்க வேண்டும். பிறப்பு ஆவணமாக ஆதாரை எடுத்துக்கொள்ளாமல் பிறப்புச் சான்றிதழ் அல்லது பள்ளி சான்றிதழ்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். தற்பொழுது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்வு விடுமுறை காலம் என்பதால் உடனடியாக திருமணம் செய்து வைக்க பலரும் முன் வருவார்கள். இந்த தருணத்தில் குழந்தை திருமணம் நடைபெறாமல் தடுக்க வேண்டும். குழந்தை திருமணம் நடப்பது தகவல் தெரிந்தால் மாவட்ட சமூக நல அலுவலகத்திற்கு அல்லது 181 1098 ஆகிய எண்ணுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். 18 வயதிற்குட்பட்ட பெண்களுக்கு திருமணம் நடப்பது தெரிய வந்தால் திருமண மண்டப உரிமையாளர், திருமணம் நடத்தி வைத்த புரோகிதர்கள், சர்ச் பொறுப்பாளர்கள், ஜமாத் பொறுப்பாளர்கள் என்று அனைத்து சமய பொறுப்பாளர்கள், திருமணத்திற்கு வரும் உறவினர்கள் என்று அனைவரும் இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்களாகவே கருதப்படுவார்கள். எனவே குழந்தை திருமணத்தை தடுக்க உதவ வேண்டும் என்றார். நிகழ்ச்சியில் கூடலூர் நுகர்வோர் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம், ஏகம் ஃபவுண்டேஷன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவீந்திரன், சமூக நலத்துறை ஒருங்கிணைப்பாளர்கள் பிரகாஷ் குமார், பாரதி மற்றும் கோவில் பூசாரிகள், ஜமாத் அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.